விருச்சிக ராசிக்கு பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மீனத்திலிருந்து கும்பத்துக்கு ராகுவும் கன்னிலிருந்து சிம்மத்துக்கு கேதுவும் பெயர்ச்சியாகிறார். அப்ப விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு இந்த பயிற்சி ஒரு அற்புதமான ஆனந்தமான ஆண்டாக அமையும். ஏன்னா நாலில் ராகு இருப்பது ஓரளவுக்கு மதிப்பு, மரியாதை, அறிவு சம்பந்தப்பட்டது, ஆற்றல் சம்பந்தப்பட்டது, வாகனங்கள் சம்பந்தப்பட்டது. இந்த தேக்கங்களை கொஞ்சம் கூட்டி குறைச்சு கொடுக்கக்கூடிய நேரம், தேக்கங்களை கூட்டி குறைச்சு கொடுக்கக்கூடிய நேரம். எனவே தயவு செய்து இருபத்தாறு நாலு இருபத்தஞ்சு முப்பத்தொன்னு பத்து பூரட்டாதி நட்சத்திரத்துல கும்பத்துல ராகு சாரம் வரும்போது அந்த ராசிக்காரங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே டயத்துல ஒண்ணு பதினொன்னுல இருந்து ஒன்பது ஏழு வரையும் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கலாம். அடுத்த பத்து ஏழுல இருந்து பன்னெண்டு பதினொன்னு வரையும் அவிட்ட நட்சத்திரக்காரவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். இதுதான் சாரம். எத்தனை எத்தனை உங்களுக்கு சப்போர்ட்ல இருந்தாலும் எத்தனை நன்மைகள் இருந்தாலும் சாரம் வந்து ரொம்ப முக்கியம். அந்த சார பலன் ரொம்ப முக்கியம். அதனாலதான் சாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. சப்போர்ட் இல்லைன்னா ஒண்ணும் செய்ய முடியாது வாழ்க்கையில. அப்ப விருச்சிகத்துக்கு வெளிநாடு, வெளிமாநிலம், வெளிமாற்றம், ஆராய்ச்சி அறிவு, பட்டம், உயர் பதவி, அடுத்தது உடல் ரீதியான பாதிப்பு, மன ரீதியான பாதிப்பு. ஏன் மன ரீதியான பாதிப்பு? அங்கே சந்திர நீச்சம், சந்திர நீச்சம். அப்ப உடல் ரீதியான மன ரீதியான பாதிப்பு கண்டிப்பா இருக்கும். அதுக்கு அடுத்தது ஆராய்ச்சி அறிவு, அடமண்ட், அந்த அடமண்ட் அதிகமா இருக்கும். கொஞ்சம் செல்பிஷ், சொன்னதே சொல்லிட்டு இருக்கோம் கிளிப்பிலங்கிறவங்க அந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் தவிர்த்து கொஞ்சம் அம்மா மேல, அம்மா அவனுடைய மருத்துவம், அம்மா மேலுடைய அவங்க உடல்நிலை, அந்த உடல்நிலை இதெல்லாம் பார்த்துக்கணும். அம்மா மேல உடல் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா கண்டிப்பாக இந்த ராகு பயிற்சி அவங்களுக்கு ஒரு மத்தியமான பயிற்சி. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரு உங்களுக்கு நல்லா செய்யறாருல்ல சார். ஒருத்தருக்கு ஒரு ஒரு ராசிக்காரவங்களுக்கு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நன்மையை செய்ய மாட்டோம்ல. எல்லாருமே ஒரு குடும்பத்துல எல்லாத்துக்குமே அதிர்ஷ்டம் இருக்குன்னு சொல்ல மாட்டோம்ல. யாராவது ஒரு ஆளுக்கு அந்த சொல்லுங்க ஏன்னு தானே கேட்பீங்க. அதே போலதான் அப்ப கண்டிப்பாக இந்த நாலாம் இடத்துல குரு பயிற்சி நல்ல நன்மையை கொடுத்து கொண்டு இருக்கின்றது. எதுவரையும் இந்த பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி கடந்த பத்து அஞ்சு வரையும்.
அடுத்த குரு தான் உங்களுக்கு அங்கே போயிடுறாரு, தனுசுக்கு போயிடுறாரு. இப்ப ஏழுல இருந்து அடுத்து அட்டமாதிபதிய குரு ஆயிடுறாரு. அதனால அடுத்து வரக்கூடிய காலங்களும் உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். போக்குவரத்துல கவனம், பணத்துல கவனம். துட்டு யாரு கேட்டாலும் உயிரை கொடுங்க, துட்டுல பேசாதீங்க, காசை பத்தி பேசாதீங்க, காசை பத்தி பேசுறாதீங்க. அப்படி செஞ்சு வந்தால் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் விருச்சக ராசி ராகுவினால். கேது அடுத்து கேது நிச்சயமாக கேது வந்து பத்தாம் இடம், பதவி, தொழில். கேது இருக்குன்னா இப்ப என்ன தொழில் பண்ணலாம்? கோயிலை கட்டுங்க, அன்னதானம் கொடுங்க, சொர்ணதானம் கொடுங்க, கோயிலுக்கு சம்பந்தப்பட்டது வெள்ளை அடிங்க, கல்லு கொடுங்க, கருங்கல் கொடுங்க, உபயதாரம் கொடுங்க, ஃபேன் வாங்கி போடுங்க. இந்த மாதிரி பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய துறவு, அவங்க ஆச்சாரியார்கள், ஞானத்தின் பிறப்பிடமாக இருக்கக்கூடியவங்க, குருமார்களா இருக்கக்கூடியவங்க, ஆசிரியர் இருக்க குரு குருமார் மட்டும் இல்ல, ஆசிரியர், ப்ரொஃபஸரு, ஜாப்பு, டீச்சர் டீச்சர் இது எல்லாத்துக்குமே ஒரு இடம். இது எல்லாருமே ஒரு இடம் தான் உங்களுக்கு பத்தாம் இடம். ஆக கேதுவினாலும் உங்களுக்கு கெடுபலன் குறைவு. ராகவோட கேதுவினால் கெடுபலன் குறைவு தான். ராகவோட கேதுவினால் குறைவு. அந்த சாரங்களை மட்டும் கவனமா பார்த்துக்கோங்க. அந்த சாரங்கள் மட்டும் கவனமா பார்த்துக்கோங்க. பூரட்டாதி சாரம் இப்ப பூரட்டாதி சாரத்துல இருக்காங்க. பத்து பத்து வரைக்கும் பூரட்டாதி தான். நீங்க பாட்டுக்கு மத்த வேலையை பார்க்கலாம், சதயமும் அவிட்டமும். அடுத்து பூரட் சதயத்துக்கு வரும்போது சுயசாரம் கொஞ்சம் தைரியமா இருங்க. அவிட்டத்துக்கு போகும்போது ரொம்ப எச்சரிக்கையா இருந்துக்கணும். அது எண்டு இருபத்தாறு ரெண்டு. அதே போல கேது வருவாரு. கேது இருபத்தி ஏழு ஆறு வரையும் உத்தரத்துல இருப்பாரு. மார்ச் மூணு வரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மூணு வரையும் பூரத்துல இருப்பாரு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் நவம்பர் டிசம்பர்ல வரையும் உத்தரம் ஒன்னாம் பாதம் மகம் மகம் சாரி மகத்துல இருப்பாரு. அப்ப மகம்ங்கிற அவர் சொந்த கால், அவருடைய நட்சத்திரம். யாருமே எந்த கோள்களுமே சொந்த சொந்தத்துல, அதாவது சுயசாரமா இருக்கும்போது கெடுக்க மாட்டாங்க, தாம்பளே தான் கொல்ல மாட்டாங்க. எனவே விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த ராகுகேது பயிற்சி கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும், வண்டி வாகனத்துல கவனத்தோடு இருக்கணும் என்பதை தெளிவாக உங்களுடைய சுயசாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். விசாக நாலாம் பாதம் அனுசம் கேட்டை, விசாகம் நாலாம் பாதம் அனுசம் கேட்டை பவளம் போடுங்க, செம்பு உலோகத்தை பயன்படுத்துங்க. நிச்சயமாக வாழ்க்கையில வெற்றியை அடைவீர்கள்.